காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொல்லி அதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்ததை உன்னால ஏத்துக்க முடியல. ஏன்னா நீ வந்து தமிழுக்கான அத்தாரிட்டி, நீ தமிழை சொல்லிவிட்டா உன்னோட ரத்தம் நா நாடி நரம்பு எல்லாம் கொதிக்குது இல்ல. ஆரிய பார்ப்பனியம் தமிழை நீச பாசைன்னு சொல்லுச்சு. இது ஒரு நீச மொழி. குளிச்சுட்டு வந்த பிறகு சாப்பிட்ற வரைக்கும் தமிழ் மொழியை வார்த்தையில வாயில பயன்படுத்தக்கூடாது, சொன்னா வாய் தீட்டாயிடுமா, உடம்பு தீட்டாயிடுமா. சரி, ஒருவேளை எழுந்த உடனே தெரியாம தமிழ்ல பேசிட்டா குளிச்சுட்டு வந்த பிறகுதான் அடுத்த வேலையை பார்க்கணுமா, ஏன்னா உடம்பு தீட்டாயிடுச்சான். இதை ஆரிய பார்ப்பனியம் சொல்லிச்சு. அன்னைக்கு தானே சொன்னாங்க. ஏன்னா இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கதை தானே பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி கதையெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல பாவம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மொழியை அவமதிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து இந்திக்கு முதலிடம் யார் கொடுக்குறா? பிஜேபி, ஆர்எஸ்எஸ், ஆரியம், பார்ப்பனர்கள். இவ்வளோ பேசுறல நீ, கோவில்ல சமஸ்கிருத மந்திரத்தை தான் ஓதுவோன்றாங்க. எத்தனை இடத்துல நீ சொல்லக்கூடிய உன் தற்கூரி கூட்டமும் நீயும் சேர்ந்து கோவிலுக்குள்ள தமிழை தான் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்க.